MHC exam upload பண்ணும்போது நிறைய பேர் நிறைய டவுட் கேட்குறீங்க. அதை எல்லா டவுட்டும் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன், ஓகேங்களா? உங்களுக்கு வர டவுட் எல்லாமே நாங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிறோம். நிறைய பேர் நேற்று எல்லாம் அப்லோடு பண்ணிட்டேங்க, சேவ் கொடுத்தா சேவ் ஆகலின்னு சொல்லி நேற்று சொன்னீங்க. நேற்று கொஞ்சம் எரர் ப்ராப்ளம் இருந்துச்சு, ஓகேங்களா? ஏன்னா நேற்று ஒன் டே நம்ம நிறையா கேண்டிடேட் எல்லாருமே நீங்கள் அப்லோடு பண்ணும்போது சர்வர் ப்ராப்ளம் வந்திருக்கு, ஓகேங்களா? இன்றைக்கி அப்லோடு பண்ணி பாருங்கள், எந்த ஒரு சர்வர் ப்ராப்ளம் வரல. இன்றைக்கி சேவ் கொடுத்தீங்கன்னா சேவ் ஆயிரும், ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு எல்லாருமே டவுட் கேட்டீங்க. நெக்ஸ்ட்டு வந்து மெயில் ஐடி வந்து நான் போட்டேங்க. ஆனால் எனக்கு வந்து ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுக்கும்போது பாஸ்வேர்டு வந்து அங்கே போய் நம்ம அந்த ஓடிபி போட்டு ரிஜிஸ்டர் பண்ணுமே, அப்போ வந்து எனக்கு மெயில் ஆகலின்னு சொல்லிங்க. உங்களோட மெயில் இதில் நல்லா செக் பண்ணி பாருங்கள். அது அப்படி இல்லாட்டி ஃபோல்டர்லேயும் செக் பண்ணி பாருங்கள். ஏதோ ஒரு கண்டிப்பாக மெயில் உங்கள் மெயிலில் கம்பல்சரி இருக்கும், ஓகேங்களா? சப்போஸ் பாஸ்வேர்டு தெரியலனா ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா கலரில் அப்லோடு பண்ணுறதா ஒயிட்டில் அப்லோடு பண்ணுறதான்னு சொல்லி கேட்குறீங்க. நீங்கள் வந்து கலரில் அப்லோடு பண்ணாதீங்க, பிளாக் அண்ட் ஒயிட்டில் அப்லோடு பண்ணுங்கள். அதுலேயே லாஸ்ட்டு பாயிண்ட்டாக மென்ஷன் பண்ணிக்கிறாங்க, ஓகேங்களா? பிளாக் அண்ட் ஒயிட்டில் கம்பல்சரியாக அப்லோடு பண்ணுங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்ன கேட்குறீங்கன்னா, இப்போ நான் ஓல்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் முதல்ல அப்லோடு பண்ணியிருந்தேங்க, இப்போ நியூ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் டிஜிட்டலில் வாங்கிட்டு அதை அப்லோடு பண்ணணுமான்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களோட விருப்பங்க, நீங்கள் நியூவாக அப்லோடு பண்ணலாம், ஓல்டாக அப்லோடு பண்ணலாம், இதெல்லாம் எந்த ப்ராப்ளம் வராது, ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன கேட்குறீங்கன்னா, டைப்ரைட்டிங் NSS certificate அதெல்லாம் வச்சுக்கிறேங்க, இதை அப்லோடு பண்ணட்டுமா சொல்லி கேட்குறீங்க. அதை எதில் அப்லோடு பண்ணணும்னு சொல்லி சொல்கிறேன் பாருங்கள். இருங்க, ஓகே, ஒரே நிமிஷம். இல்லை போய் செக் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதுலேயே போய் நீங்கள் வந்து ரீ அப்லோடுன்னு சொல்லி இருக்குது, அதில் போனீங்கன்னா அப்லோடு பண்ணிடலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து PSTM வந்து நான் அப்ளை பண்ணும்போது இல்லைங்க இப்போ வச்சுக்கிறேன் அப்படின்னா அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஒரு சில டைம் PSTM எடுத்துக்கோ, ஓகேங்களா? PSTM எடுத்துருச்சுன்னா நீங்கள் அப்லோடு பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? அப்படி இல்லாட்டி இருந்தாலும் இருந்துச்சுனாலும் அப்லோடு பண்ணிங்க, எந்த ப்ராப்ளம் இல்லை. வேறு என்ன டவுட் இருக்குது? நிறைய பேர் OA கேட்குறீங்க, OAக்கு சொல்லிங்க, 10th qualification posting மட்டும்தான் சொல்லிக்கிறாங்க. நீங்கள் ரீ அப்லோடு பண்ணி எல்லா வேலையும் ஒர்க்கை முடிச்சுக்கோங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சில பேர் சில டவுட் கேட்குறீங்க, இதை அப்லோடு பண்ணி முடிச்சுக்கிட்டேன், நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து இன்டர்வியூக்கு இதை அப்லோடு பண்ணால் மட்டும் தான் கூப்பிடுவாங்களான்னு சொல்லி கேட்குறீங்க. ஏன்னா குரூப் 4 நிறையா வேக்கன்சி, நிறைய கேண்டிடேட் இதில் ரீ அப்லோடு பண்ண மாட்டாங்களே. நீங்கள் அப்லோடு பண்ணியிருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிற எலிஜிபிளான கேண்டிடேட்டை கூப்பிடுவாங்க, ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த ப்ராசஸ் நடக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எல்லோரும் முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு ஈவினிங்குள்ளே எல்லாத்தையும் அப்லோடு பண்ணி முடிச்சிருவோம், ஓகேங்களா? மேக்ஸிமம் மத்தியான டைம், ஈவினிங் டைம் பண்ணுங்கள், நைட் டைம் பண்ணுங்கள். நைட் டைம் மேக்ஸிமம் மிட் நைட்லலாம் யாரும் பண்ண மாட்டாங்க. அந்த டைமில் பண்ணிங்கன்னா சர்வர் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குது, நீட்டாக அப்லோடு பண்ணிடலாம், ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். சர்டிஃபிகேட்டை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் மேக்ஸிமம் பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதில் வந்து உங்களோட நீங்கள் 12th முடிச்சிருந்தீங்கன்னா 10th, 12th, அது இல்லாமல் டிசி வச்சுன்னா டிசி, இது எல்லாமே ஒன் பிடிஎஃபாக பண்ணிக்கிங்க. பிடிஎஃபாக பண்ணிவிட்டு அப்லோடு பண்ணுங்க, ஓகேங்களா? நான் யூஜி பண்ணிக்கிறேன், பிஜி பண்ணிக்கிறனால பரவாயில்ல, எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதில் அப்லோடு பண்ணிடுங்க, ஓகேங்களா? அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்றிதழ் எல்லாரும் அப்லோடு பண்ணிங்க. சப்போஸ் நீங்கள் ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட் வச்சுன்னா அது, பிஎஸ்டிஎம் வச்சுன்னா பிஎஸ்டிஎம், ஓகேங்களா? இது எல்லாம் அப்லோடு பண்ணிடுங்க, ஓகேங்களா? தெளிவாக அப்லோடு பண்ணி சேவ் கொடுங்க. கம்பல்சரி சேவ் ஆயிரும், ஓகேங்களா? சேவ் ஆகாமல் இருக்காது. பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அவசரம் பதட்டம் எது வேண்டாம். பொறுமையாக நீட்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட் இருந்துச்சுனாலும் எனக்கு மெசேஜ் கீழே பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். கால் பண்ண வேண்டாம், தயவு செஞ்சு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். நீங்கள் போன வீடியோவில் மெசேஜ் பண்ணியிருந்ததெல்லாம் பார்த்து தான், கமெண்ட்டெல்லாம் பார்த்து தான் இந்த வீடியோ நம்ம இப்போது எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், ஓகேங்களா? அதனால தான் உங்களுக்கு வர டவுட்ஸ் எல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அதை ஆட் பண்ணி டிஸ்கஷன் பண்ணிடலாம், ஓகேங்களா? உங்களுக்கு இன்னும் எந்த டவுட் இருந்துச்சுனாலும் சொல்லுங்கள். ஒரு லைவ் கூட நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஒரு லைவில் வந்து எப்படின்னு சொல்லி கூட அரேஞ்ச்மெண்ட் பண்ணி பண்ணிக்கலாம். உங்களோட விருப்பம் என்னன்னு சொல்லி சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் அப்லோடு பண்ணி முடிச்சு அடுத்து நம்ம ஃப்ரீ ப்ராசஸ் எல்லாம் பார்க்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் மண்டேலேருந்து, ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support. ஏதோ டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, ஓகேங்களா?